Welcome to our channel. இந்த வீடியோல T N P S C எக்ஸாம்ஸ்க்கு வந்த சயின்ஸ் கொஸ்டின்ஸ் பத்தி பார்க்கலாம். நான் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், நீங்க ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நானே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. லென்ஸ் ஒன்றின் திறன் மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் டயாப்டர் எனில் அதன் குவிய தூரம் மற்றும் லென்ஸின் வகை என்ன? ஆன்சர் ரெண்டு மீட்டர். லென்ஸ் எந்த டைப்னு பாத்தீங்கன்னா குழி லென்ஸ். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் ஏ. வேறுபட்டு இருப்பதை கண்டுபிடி. வெப்பத்துடன் சம்பந்தப்பட்டது ஒரு செயலில். இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் சி உட்கவர்தல். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இதுக்கு சரியான ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஆன்சர் சொல்லிடுறேன். பொட்டாசியம் குளோரேட் தீப்பெட்டி தொழிற்சாலை, எப்சம் உப்பு மலச்சிக்கலை தீர்க்க, காப்பர் சல்பேட் உப்பு பூஞ்சை கொல்லியாக, பொட்டாசியம் நைட்ரேட் பட்டாசு. சரியான கூற்றை தேர்வு செய்க. ஸோ இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. சூடோமோனாஸ் எனும் மரபு பொறியியல் மூலம் உருவாக்கப்பட்ட பாக்டீரியாவை கண்டறிந்தவர். இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டி டாக்டர் ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி. பின்வருவனவற்றில் தவறான கூற்றுகளை குறிப்பிடுக. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி ஆப்ஷன், அதாவது மூணு நாலு. தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்க முடியாதவை தற்சார்பு உயிர்கள், தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்பவை பிறச்சார்பு உயிர்கள். இதுதான் தவறான கூற்று. எய்ட்ஸ் வைரஸ் எந்த ஜீனோமால் ஆனது? Answer R N A. கீழ் கொடுக்கப்பட்டவைகளில் சரியான விடையை எழுதுக.
இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், ஒன்று மட்டும். அதாவது கார்படை மேகங்களானது செங்குத்தான மேகங்களாகும். பொறுத்துக. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. என்னன்னு பார்த்தலாம். விசை நியூட்டன், உந்தம் கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி, திறன் வாட், ஆற்றல் ஜூல். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு கண்ணாடி டம்ளரில் மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவற்றின் நிலைகளை டம்ளரின் மேலிருந்து கீழ் வரை வரிசைப்படுத்துக. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா பி. ஃபர்ஸ்ட் மண்ணெண்ணெய், நீர், அடுத்து பாதரசம். எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் எது? Answer calcium phosphate. பின் வருவனவற்றில் எது பூச்சிக்கொல்லி இல்லை? ஆன்சர் டி துத்தநாக சல்பைடு. தவறான ஜோடியை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி ஃபோர்த் பிளாஸ்மா திட ஊடகம். இதுதான் தவறானது. சரியானது கரெக்டா படிச்சுக்கோங்க. அல்புமின் நீர் சமநிலை, குளோபுலின் நோய் எதிர்ப்பாற்றல், பைப்ரினோஜன் ரத்த முறைதல், இதெல்லாம் கரெக்ட். கீழ்கண்டவற்றில் புல்வெளி மண்டலத்தின் உணவு சங்கிலி எது? ஆன்சர் பி புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு, கழுகு. குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் வாயு எது? Answer D C F C, chlorofluorocarbon. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இது பார்த்துக்காங்க. வரிசை ஒன்றுடன் வரிசை ரெண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க.
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நெல் உற்பத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம், கோதுமை உற்பத்தி பஞ்சாப் மற்றும் ஹரியானா, சணல் உற்பத்தி மேற்கு வங்காளம் மற்றும் அசாம், காபி உற்பத்தி கூர்க் மற்றும் நீலகிரி. மெத்திலேஷன் என்றால் என்ன? இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி ஒன்று மற்றும் மூன்று மட்டும். ஒன்னு என்னன்னா டிஎன்ஏவில் ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணும் இயற்கை நடைமுறை. மூணு என்னன்னா உயிர் நூலை சார்ந்த கால கணிப்பு பொறி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டி, அதாவது ரெண்டுமே சரி, ஒன்று மற்றும் மற்றும் இரண்டு சரி. எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஷ் என்று பெயர். Answer carcinoma. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா சி ரெண்டு மற்றும் மூன்று. குரோமோசோம் இருபத்தி ஒன்னில் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது. இது என்ன டிசீஸ்ன்னு கேட்குறாங்க. Answer Down syndrome. சரியான இணையை கண்டுபிடி. கரெக்ட் ஆப்ஷன் சி பியூரின்கள் அடினைன் மற்றும் குவானைன். மென்மையான வண்டல் பாறை அடுக்குகளின் துளைகளில் உள்ள வாயுவின் பெயர் என்ன? ஆன்சர் ஷேல் வாயு. கூட்டுப் பொருளை அதன் வினைப்படு தொகுதியுடன் இணை. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டி ஆல்கஹால் வந்து O H, aldehyde C H O, ketone C O, carboxylic அமிலம் C O O H. வாகனங்கள் பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுத்தப்படுகின்றன?
ஆன்சர் பாஸ்கல் விதி. கீழ்காணும் சமன்பாடுகள் எது விசைக்கான சமன்பாடு இல்லை? இதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா பி. கீழ்கண்ட கலப்படத்தை உணவோடு இணை செய்க. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா பி. ஹைட்ரஜன் பெராக்சைடு, பால், உணவு நிறமூட்டிகள் பசுமை தோற்றம், கால்சியம் கார்பைடு வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு, கார்னோபா மெழுகு பளபளப்பான தோற்றம். ஒரு மின் சுற்றிலுள்ள மின்கூறுகளை அதன் பயன்பாட்டுடன் சரியாக பொருத்துக. இதுக்கு சரியான ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஏ. கால்வனோமீட்டர் மின்னோட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய, வோல்ட் மீட்டர் மின் அழுத்த வேறுபாட்டை அளவிட, அம்மீட்டர் மின்னோட்டத்தை அளவிட, மின் தடையாக்கி மின் சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது. பட்டியல் ஒன்னை பட்டியல் ரெண்டுடன் பொருத்துக. இதுக்கு சரியான ஆப்ஷன் பி. செவ்வாய் ரெண்டு துணைக்கோள்கள், வியாழன் அறுபத்தி மூணு துணைக்கோள்கள், சனி அறுபது துணைக்கோள்கள், யுரேனஸ் இருபத்தி ஏழு துணைக்கோள்கள். மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்க சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் K two C R two O seven potassium dichromate. இது அதுக்கு சரியான விடை. நூறு சதவீதம் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் எது? ஆன்சர் டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம். கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளே இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிர்களை தோற்றுவிக்கும் செயல். ஆன்சர் முழு சேர்க்கை. காரங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரி?
இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ தான் சரி. ஒன்று மற்றும் மூன்று செக் பண்ணிக்கோங்க. ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது. ஆன்சர் தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. பன்றி காய்ச்சலை உருவாக்கும் virus. Answer H one N one virus. Androgen இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை. ஆன்சர் செர்டோலி செல்கள். கூற்று காரணம். கூற்று ஏ, ரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளே சிறந்தவை. காரணம், சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ தான். அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். பின்வரும் ஒருவித்தலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஆன்சர் ஐந்தங்க மலர் காணப்படுகிறது. மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ஆன்சர் மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது. பின்வருவற்றுள் தவறானவை எவை? இது கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி, ரெண்டு மற்றும் நாலு இதுதான் தவறானவை. ரெண்டு பார்த்தீங்கன்னா சோடியம் பைகார்பனேட் பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது, இது தவறு. சிஏஓசிஎல் டூ ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தவறு. நாற்பது சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு. ஆன்சர் இருபது சென்டிமீட்டர். முதல் மின்கலத்தை உருவாக்கியவர்? ஆன்சர் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. சடுதிமாற்ற கோதுமை வகை.
Answer Sarbati Sonora. இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகை டேஷ் வழியாக செல்லுகிறது. ஆன்சர் மிர்சாப்பூர். பின்வரும் புரோகேரியட் செல்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான். ஒன்று மற்றும் நாலு சரி. ஒன்னு தெளிவான உட்கரு கிடையாது. நாலு வந்து சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகள் கிடையாது. பின்வரும் ஒன்றில் சரியானது எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சுவாச வீதம், அதாவது ரெஸ்பிரேட்டரி கொஷன்ஸ், வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவு பை பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு, இதான் சரி. ஒரு மின் வேதிக்கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை. ஆன்சர் ஆக்சிஜன் ஒடுக்கம். பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு. Answer dichloro diphenyl trichloro ethane. Option C தான் கரெக்ட். கீழ்கொடுக்கப்பட்ட தனிமங்களை அதன் லத்தீன் பெயர்களோடு தொடர்புபடுத்தவும். இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் correct. Lead, plumbum, antimony, stibium, tin, stannum, potassium, gallium. ரெண்டு மீட்டர் குவிய தொலைவு உடைய குழி லென்ஸின் திறன். Answer minus zero point five dioptre. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே தான் கடைசியும் வந்திருக்கு. கொஸ்டின் ஆன்சரும் ஆன்சர் கொஸ்டினும் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகலாம். அதனால இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பாருங்க. ஸோ நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வந்திருக்கீங்க மார்க்ஸ் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. Thank you for வாட்சிங். All the best for your exam.